Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை நீங்கள் நல்ல ஒரு ஃபில்லிங்கான டிஃபனாகவும் செஞ்சு தரலாம். ஏன் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். புதுசாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க இது மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கையால் நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் மத்தால கூட மசிச்சு எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கூழ் மாதிரி மசிச்சு எடுத்துக்கங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கணும். இப்போ இதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். வறுத்த பச்சரிசி மாவு தான் சேர்க்குறேன். அரை கப் அளவு மாவுன்றது ஒரு நூறு கிராம் அளவு மாவு இருக்கும். இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி துளி கூட சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இதில் இருக்க ஈரமே நம்ம பிசைஞ்சு எடுக்க கரெக்டாக இருக்கும். நான் கால் கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் சேர்த்த மாவு வந்து கரெக்டாக இருந்தது. நீங்கள் அதிகமாக உருளைக்கிழங்கு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி மாவு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு கையில் கொஞ்சமாக ஒரு முறை எண்ணெய் தடவுனீங்கன்னா போதும். இப்போ பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நல்லா இது மாதிரி அழுத்தி உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். மாவை எல்லாத்தையுமே இது மாதிரி ரவுண்டாக ஒரே சைஸில் சின்னதாக உருண்டை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்ச மாவு எல்லாத்தையுமே இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டுனா நம்மளுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஒரே சைஸில் சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து இதை எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் இது ஒரு ஷேப் வர்றதுக்கு நான் சின்ன வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேங்க. இது மாதிரி சின்ன காலி வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். அதால் நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு உருட்டி வச்ச உருண்டையை எடுத்து உள்ளங்கையில் வச்சு இது மாதிரி லைட்டாக அழுத்தி எடுங்க. நல்ல ஒரு டிசைன் கிடைக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு மஷ்ரூம் மாதிரி இருக்குது பாருங்கள். இது மாதிரி செய்யறதுனால மசாலா பூரா உள்ளே இறங்கி சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். அதனால் நான் இது மாதிரி டிசைன் செஞ்சுருக்கேன். உங்களுடைய விருப்பம்தான், எந்த மாதிரி உங்களுக்கு செய்ய ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ எல்லா உருண்டைகளையுமே இது மாதிரி வாட்டர் பாட்டிலால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுங்க. எல்லாம் ஒரே டிசைனில் பார்க்கவும் நல்லாயிருக்கும். நல்லா ஸ்பைஸியாக காரெல்லாம் உள்ளே இறங்கி சாப்பிடவும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி செஞ்சு எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம்.
நல்லா சூப்பராக ஷேப் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியான மெத்தட் தான். இது மாதிரி நான் மாவு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி சூடானதும் அதில் இட்லி பிளேட்டை போட்டு நம்ம செஞ்சு வச்சதை எல்லாத்தையும் உள்ளே அடுக்கிடலாம். இது மாதிரி எல்லா குழிகளிலும் அப்படியே அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வேக விடுங்க. எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்த பிறகு திறக்கிறேன். வெந்ததும் கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள், நல்ல மணமாகவும் இருக்குது. கையை ஒரு முறை தண்ணியில் நனைச்சிட்டு தொட்டு பாருங்கள், கையில் ஒட்டவும் இல்லை, வெந்திருக்கு. இப்போ அப்படியே இட்லி பிளேட்டை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறினதும் இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி வெளியே எடுத்து வச்சுடுங்க. ஆறின பிறகு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக மணமாக இருக்கும். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சீரகம் பொரிஞ்சு பூண்டும் வதங்கி வரட்டும். இது மாதிரி லைட்டாக பூண்டு வதங்கி வந்த பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதோட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு சேர்த்து தான் பிசைஞ்சிருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு பார்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ இதோட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மசாலாவோட கலந்து விட்டுக்கங்க. கலந்துட்டு இப்போ இதில் நம்ம வேக வச்சதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. நல்லா சாப்பிட சுவையாக நல்லா ஸ்பைஸியாக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க. லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் காலை மாலை ஈஸியாக செஞ்சு தரலாம். நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதில் லாஸ்ட்டாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தூவி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சுட சுட பிளேட்டில் மாற்றி ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்பைஸியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.